திருக்குறள் சிந்தனை. எல்லோரிடத்தும் அன்புடைமையும் எல்லா நல் இணக்கமும் பொருந்திய குடியில் பிறத்தலுமாகிய இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் ஒழுக்கத்திற்கு நல்ல இலக்கணமாகும். பண்புடையனாவதற்கு முதலில் அன்பு வேண்டும். ஒருவனிடத்தில் அன்பு இல்லையானால் அவன் உள்ளத்தில் இரக்கமே இல்லாமல் வண்ணஞ்சம் உடையவனாக, கல் நெஞ்சம் உடையவனாக இருப்பானே தவிர எளிய செவ்வியனாய் நின்று எவரோடும் இனிதாக உறவாடும் இயல்பு அவனுக்கு இல்லாமல் போகும். அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு என்றபடி உள்ளத்தில் அன்பும் புறத்தில் நல்ல குடிப்பிறப்பும் உடையவரே மிகச்சிறந்த பண்புடையாளராக ஆக முடியும் என்று தெய்வப்புலவர் பண்புடைமை அதிகாரத்தில் அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு என்றார். நாளையும் சிந்திப்போம்.